Hi friends, welcome back to my channel. பல மணி நேரமாக கிச்சன் ரூமில் நின்று வேலை செய்யாமல் சுலபமாக வந்து வீட்டு வேலையை முடிக்கக்கூடிய ஒரு சில கிச்சன் டிப்ஸ் தான் இந்த வீடியோ சொல்லியிருக்கேன். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். முழுமையாக பார்த்து என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் இந்த வீடியோக்குமே ஒரு லைக் கொடுத்து புதுசாக பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் நம்மளோட சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு டிப்பு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம காலையில் அர்ஜென்ட் அர்ஜென்ட்டாக சமைச்சிட்டு இருப்போம். ஒரு சில டைமில் வந்து நிறைய உருளைக்கிழங்குலாம் இருக்குது அப்படின்னா தோலை வந்து நம்ம கையில் உரிக்காமல் சூப்பராக பாருங்கள், ஒரு ஐடியா சொல்கிறேன், கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம இப்போ உருளைக்கிழங்குலாம் வந்து அதிக குவான்டிட்டியில் வந்து வேக வச்சுட்டோம் அப்படின்னா ஸோ இந்த மாதிரி கட் பண்ணி போட்டு வேக வச்சு எடுத்துக்கோங்க குக்கரில். இப்போ நம்ம வீட்டில் இந்த மாதிரி வடிகரண்டி இருக்கும்ல, ஸோ அந்த வடிகரண்டியை பேக் சைடில் இப்போ இந்த உருளைக்கிழங்கு வச்சு நான் ப்ரெஸ் பண்ணுறேன் பாருங்கள். ஸோ அந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணிங்கனாவே சூப்பராக வந்து தோல் தனியாக உருளைக்கிழங்கு தனியாக வந்துடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு. இப்போ பாருங்கள், ஜஸ்ட்டு வந்து ஒரு ப்ரெஸ் தான் பண்ணுறேன். அழகாக வந்து அதில் இருக்க சதைப்பகுதி கீழே தனியாகவும் தோல் தனியாகவும் மேலே வந்துருச்சு பார்த்தீங்களா. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்ஸு கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்து டிப்ஸ் ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். அடுத்து ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் பாருங்கள். நம்ம வீட்டில் இந்த மாதிரி கண்ணாடி பாத்திரம்லாம் நிறையா இருக்கும். நம்ம வந்து யூஸ் பண்ணாமல் அப்படியே வந்து வச்சுட்டாலும் சரி, யூஸ் பண்ணிட்டே இருந்தாலும் சரி, ஒரு மாதிரி பளபளப்பு போயிடும். ஸோ அந்த மாதிரி பளபளப்பு போன அந்த கண்ணாடி எல்லாமே வந்து எப்படி பளபளன்னு ஆக்குறது அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்காக இந்த மாதிரி ஒரு பவுல் தான் எடுத்துங்க. அதில் வந்து கொஞ்சமாக வந்து டிஷ்வாஷ் லிக்விடும் நான் வந்து கொஞ்சமாக வந்து முட்டை ஓடு இருக்குது பார்த்தீங்களா, அதை நல்லா கழுகிட்டு காய வச்சு பொடி பண்ணி எடுத்திருக்கேன். ஸோ இது வந்து நல்லா வந்து ஒரு ஸ்க்ரப்பர் மாதிரி நம்மளுக்கு வேலை செய்யும். அது மட்டும் இல்லை, நம்ம கழுகக்கூடிய அந்த பாத்திரம் எல்லாத்தையுமே வந்து நல்லா பளிச்சுன்னு ஆக்கிறதுக்கு இதுக்கு தன்மை இருக்குது. ஸோ இப்போ பாருங்கள், தண்ணி எதுவுமே சேர்க்கல, இந்த ரெண்டு பொருள் மட்டும் தான் சேர்த்து நல்லா நான் மிக்ஸ் பண்ணி எடுத்திருக்கேன். இந்த மாதிரி சாஃப்டான நான் வந்து தேங்காய் சட்டை இருக்குது பார்த்தீங்களா, அதான் எடுத்திருக்கேன். சாஃப்டான ஸ்க்ரப் இருந்தாலும் எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி கண்ணாடி பாத்திரத்துக்கு மேலே லைட்டாக வச்சு நீங்கள் வீடியோ வந்து ரன்னிங்கில் காட்டினாலும் உங்களுக்கு ஃபாஸ்ட்டாக தெரியுது. லைட்டாக நீங்கள் ஸ்க்ரப் பண்ணாவே போதும், சூப்பர் நல்லா பல பலன்னு பளிச்சுன்னு ஆயிரும். பாருங்கள், எங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய இந்த கண்ணாடி கிளாஸ், அதுக்கப்புறம் வந்து சின்ன சின்ன பவுல்ஸ்லாம் கூட வச்சுருப்போம். ஸோ அதெல்லாமே ஒரு சில டைமில் ஃபங்க்ஷன் டைமில் தான் நம்ம வெளியே எடுப்போம். ஸோ அந்த எடுக்கும்போது பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி மங்கின மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் வாஷ் பண்ணிங்கன்னா நல்லா பல பலன்னு புதுசும் போல் நல்லா பளிச்சுன்னு இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதுவுமே ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு. ஸோ இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான டிப்ஸ்லாம் நம்மளோட சேனலில் இருக்குது. புதுசாக பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் யாருன்னா இருந்தீங்க மறக்காமல் நம்மளோட சேனலை சப்போர்ட் பண்ணிங்க. இந்த வீடியோக்குமே ஒரு லைக் கொடுத்துருங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க அடுத்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். நம்ம வீட்டில் இந்த மாதிரி பல வருஷம் கரை படிஞ்ச இந்த தோசைக்கல்லாம் இருக்கும். ஸோ அதை எப்படி வந்து நல்லா பளிச்சு நாக்குறது தான் காட்ட போகிறேன். ஸோ அதுக்காக ஃபஸ்ட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு முட்டை ஓட்டினுடைய தோல் தான் எடுத்திருக்கேன். கொஞ்சமாக வந்து பேக்கிங் சோடாவும் கொஞ்சமாக வந்து டிஷ்வாஷ் லிக்விட் தான் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி ஒரு லிக்விடை ரெடி பண்ணி நீங்கள் க்ளீன் பண்ணி பாருங்களேன். நல்லா பல பலன்னு பல வருஷ கரையாக இருந்தாலும் சூப்பராக போயிடும். இது வந்து நீங்கள் தோசைக்கல்லுக்கு மட்டும்தான் இல்லை, நம்ம யூஸ் பண்ணக்கூடிய எந்த ஒரு பாத்திரமாகட்டும் ஒரு சில டைமில் நம்ம வந்து சமைச்சிட்டே இருப்போம். அந்த மாதிரி சமையலை நம்ம மறந்து விட்டுட்டோம் அப்படின்னா கூட பாத்திரம் வந்து அடி பிடிச்சிரும். ஸோ அந்த மாதிரி பாத்திரங்களாகட்டும், நம்ம அடுப்பில் வைக்கக்கூடிய அந்த பாத்திரங்களாகட்டும், ஸோ அதுக்குமே வந்து நீங்கள் இந்த மாதிரி க்ளீன் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ரெண்டு மெத்தடில் வந்து இதை வந்து க்ளீன் பண்ணோம். ஃபஸ்ட்டு முறையில் பார்த்தீங்கன்னா நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த லிக்விட், அதாவது அந்த சொல்யூஷனை வந்து மேலே இந்த மாதிரி போட்டு அதுக்கு மேலே வந்து நம்ம டிஷ்யூ பேப்பரை போட்டுடணும். எதுக்குன்னா கொஞ்ச நேரம் வந்து இந்த தோசைக்கல் நல்லா ஊறுறதுக்காக தான். நம்ம நார்மல் பாத்திரத்தெல்லாம் வந்து ஊற வைக்கிறத விட இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணி வச்ச லிக்விடை போட்டு மேலே வந்து நீங்கள் நல்லா காட்டன் துணி இருந்தாலும் எடுத்துக்கலாம். அப்படி இல்லைனா வந்து இந்த மாதிரி டிஷ்யூ பேப்பர் இல்லை வந்து நியூஸ் பேப்பர் இருந்தால் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ இப்போ பாருங்கள், இதுக்கு மேலே வந்து கொஞ்சமாக வினிகரும் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மேலே நல்லா ஸ்ப்ரே பண்ணி விட்டுறணும். ஏன்னா வந்து அந்த ஈரப்பதம் இருந்துகிட்டே இருக்கணும். அந்த ஈரப்பதம் எந்த அளவுக்கு இருந்துகிட்டே இருக்கோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா அந்த கரை எல்லாமே வந்து சூப்பராக வந்து நீங்கி வந்துடும். இது வந்து ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு நாற்பத்தஞ்சு நிமிஷமாவது அப்படியே விட்டுறணும். விட்டதுக்கப்புறம் வந்து நான் இதை கழுகி காட்டுறேன் பாருங்கள். இல்லை சூப்பராக தோசைக்கல் வந்து நீங்கள் கை வலிக்க தேக்க தேவையே இல்லை. இந்த மாதிரி ஒரு சொல்யூஷன் நீங்கள் ரெடி பண்ணி க்ளீன் பண்ணிங்கனாவே அதில் இருக்க அந்த கரை எல்லாமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நேரத்தில் நல்லா ஊறி ஊறி அழகாக வந்து அந்த கரை எல்லாமே வந்து நம்ம நல்லா தேய்ச்சி எடுக்கும் போது நீங்கி வந்துடும். இப்போ பாருங்கள், நான் ஒரு பத்து நிமிஷம் அதாவது அந்த தண்ணியை வினிகர் தண்ணியை ஸ்ப்ரே பண்ணி விட்டு இப்போ பாருங்கள் நல்லா வந்து ஈரப்பதமாக இருக்கும். ஸோ லைட்டாக அப்படியே மேலே இந்த மாதிரி பண்ணி விட்டுருங்க. இப்போ இதுக்கப்புறம் வந்து இப்போ பார்க்கறதுக்கு அதவே அதாவது நம்ம ஃபஸ்ட்டு இருந்த மாதிரியே கரை இருக்கும். பட் ஆனால் பார்த்திங்கன்னா நல்லா ஊறி இருக்கும். ஸோ இந்த மாதிரி சமயங்களில் பாருங்கள், ஸ்டீல் ஸ்க்ரப்பர் வச்சு இந்த தேய்ச்சி காட்டுறேன். நீங்கள் பார்க்கும்போதே தெரியுதுங்க, நல்லா பளிச்சுன்னு ஆயிடுச்சு பார்த்தீங்களா. ஸோ இப்போது கொஞ்சமாக என்ன தே அதாவது நம்ம மறுபடியுமே பார்த்திங்கன்னா தண்ணி ஊற்றக்கூடாது. அந்த லிக்விட்லேயே கொஞ்சமாக வந்து தண்ணி மட்டும் சேர்த்துட்டு அதை வச்சு தொட்டு தொட்டு தேய்க்கணும். பாருங்கள், இங்கே இருக்கிறதுக்கும் இங்கே இருக்கிறதுக்கும் நல்லா கலர் டிஃப்ரெண்ட் உங்களுக்கு தெரியுதுங்களா? சூப்பராக பளிச்சுன்னு ஆயிடுச்சு பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வீடுகளில் ட்ரை பண்ணி பாருங்கள். பல வருஷம் கறி பிடிச்ச இந்த தோசைக்கல்ல சூப்பராக நல்லா பல பலன்னு பளிச்சுன்னு ஆக்கியாச்சு. கண்டிப்பாக உங்கள் வீடுகளில் ட்ரை பண்ணிக்குவோம். இதே போல் இதுவுமே பண்ணிங்கன்னா நல்லா சூப்பராக வந்து, நான் எதுக்கு பேக் சைடில் பண்ணால் ரொம்ப வந்து அந்த இடத்துல வந்து கலர் மாறி இருந்துச்சு. அதனால தான் வந்து உங்களுக்கு அந்த சைடு வந்து க்ளீன் பண்ணி காட்டினேன். அதே போல் நம்ம குக்கர்லாம் வந்து இந்த மாதிரி சாம்பாரில் பொங்கி வந்துருச்சு அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும்னா ஃபஸ்ட்டு நல்லா வெது வெதுப்பான தண்ணி ஊற்றணும். இதுக்கு மேலே இந்த மாதிரி வெது வெதுப்பான தண்ணி ஊற்றிட்டு நீங்கள் எந்த ஒரு லிக்விடுமே போட தேவையில்லை. அழகாக வந்து ஸ்க்ரப்பர் வச்சு நம்ம தேய்ச்சனாலே சூப்பராக வந்து கரை போயிடும். இதுக்குன்னு வந்து நார்மல் வாட்டர் ஊற்றுறது லைட்டாக சூடான தண்ணி ஊற்றுனீங்கன்னா சட்டுன்னு நம்மளுக்கு குக்கர் பார்த்திங்கன்னா க்ளீன் பண்ணி அழகாக வந்து சூப்பராக கிடைக்கும். இதுக்குன்னு நீங்கள் ஊற வைக்க வேண்டிய அவசியமும் கிடையாது, நிறைய தேய்க்க வேண்டிய அவசியமும் கிடையாது. அவ்வளோதான், பல பல்லு பளிச்சுன்னு ஆயிடுச்சு. அடுத்து பாருங்கள், நம்ம வீட்டில் மொபைல் ஸ்டாண்ட்லாம் இல்லை அப்படின்னா நம்ம மொபைலோட பேக் கேஸ் இருக்கும்ல, அதை எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம வீட்டில் டெபிட் கார்டு, ஏடி அதாவது கிரெடிட் கார்டு எதுனா இருந்துச்சு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கேமரா சைடு வச்சுட்டு அந்த பேக் கேஸில் இந்த மாதிரி வச்சுட்டிங்கனாவே, ஸ்லாண்டிங் லைனில் வச்சுட்டிங்கனாவே சூப்பராக நம்மளுக்கு மொபைல் ஸ்டாண்ட் மாரி வந்து கிடைக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அது மட்டும் இல்லை, நம்ம வீட்டில் அடாப்டர்லாம் இருக்கும்ல, ஸோ அதுவுமே வந்து நம்ம அழகாக நம்மளுக்கு மொபைல் ஸ்டாண்டு மாரி யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ பாருங்கள், இந்த பேக் கேஸில் வச்சு நான் எவ்வளோ அழகாக வந்து வீடியோ ரன் பண்ணி காட்டுறேன். வேறு வீடியோ ரன் பண்ணோம் அப்படின்னா காப்பிரைட் வரும். அதை தான் என்னோடய வீடியோ வந்து ரன் பண்ணி காட்டுறேன். ஸோ அழகாக பாருங்கள் எப்படி சூப்பராக ரொட்டேட்டும் ஆகுது. அதே போல் இதுலேயுமே வந்து அடாப்டர்லையுமே வந்து நீங்கள் மொபைலில் வந்து அழகாக வச்சிட்டிங்கன்னா மொபைல் ஸ்டாண்டுமே நம்மளுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம ரொட்டேட்டுமே பண்ணிக்கலாம். பாருங்கள், நம்ம கிச்சன் ரூம்லேயோ இல்லை ரூம்லேயோ ஹால்லேயோ இருக்கோம் அப்படின்னா பாட்டு இல்லைன்னா ஏன்னா வந்து நம்ம படம் பார்க்குறோன்னா அழகாக இதை வச்சு நீங்கள் பார்த்துக்கலாம். பாருங்கள், சூப்பராக வந்து ரொட்டேட் ஆகுது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்ஸு பிடிச்சிருந்தா மறக்காமல் இந்த வீடியோக்குமே ஒரு லைக் கொடுத்து ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். அடுத்து பாருங்கள், நம்ம வீட்டில் இந்த மாதிரி குட்டி குட்டி பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோலாம் இருக்கும். நம்ம பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ எல்லாம் ஒன்றுக்கு ஒன்று ஒன்றா வச்சுட்டுனால இருந்தாலும் சரி, அப்படி இல்லைன்னா தனித்தனியாக வச்சாலும் சரி, ஒரு மாதிரி அந்த ஃபோட்டோ மேலே ஒயிட் ஒயிட்டாக வந்து இதாயிரும். அதனால் அந்த ஃபோட்டோ வீணாயிரும். ஸோ இதை வந்து சூப்பராக வந்து லேமினேஷன் பண்ணி வைக்கலாம். இது இதுக்கு வந்து ஒரே ஒரு டேப், இந்த மாதிரி டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்க டேப் இருந்தால் எடுத்துக்கங்க. அதில் வந்து இந்த மாதிரி ஃபோட்டோ ஒட்டி வச்சுட்டு பேக் சைடில் இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணி விட்டுருங்க. ஸோ இந்த மாதிரி செய்யும் போது என்ன ஆகும் அப்படின்னா நம்மளுக்கு வந்து நல்லா அந்த ஃபோட்டோ வந்து லேமினேஷன் பண்ண மாதிரி கிடைக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஒவ்வொரு பகுதியாக இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சிட்டிங்க அப்படின்னா இந்த ஃபோட்டோ வந்து நீண்ட நாட்களுக்கு நல்ல புதுசு போல் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து பாருங்கள், இப்போ வெயில் காலம் இருக்கனால ரொம்ப எறும்பு தொல்லை அதிகமாக இருக்குது. ஸோ பால் என்ன நம்ம சூடு பண்ணி வச்சாலுமே சரி, ஒன்று பால் வந்து கெட்டு போயிடுது, இல்லை எறும்பு வர ஆரம்பிச்சிருது. ஸோ அதுக்கு என்ன பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு பாத்திரத்தில், அதாவது ஒரு நல்ல ரவுண்டாக பெருசாக இந்த மாதிரி இருக்கிற ஒரு பிளேட் இருந்தால் எடுத்துங்க. அதில் வந்து தண்ணி சேர்த்துக்குங்க. தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் இந்த பால் அதில் வச்சிங்க அப்படின்னா எறும்புக்கு எறும்பும் வராது. அதே சமயத்தில் நம்ம பால் பார்த்திங்கன்னா சீக்கிரமாக கெட்டு போகாது அந்த தண்ணியில் வைக்கிறதுனால. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதுவுமே ரொம்ப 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 யூஸ்ஃபுல்லான டிப்ஸு. அடுத்து பாருங்கள் ஃப்ரெண்ட், நம்ம வீட்டில் இந்த மாதிரி ஆயில் can இந்த மாதிரி கேன்லாம் இருந்துச்சுன்னா வேஸ்ட்டாக தூக்கி போடாமல் ஒரு சூப்பராக ரீயூஸ் ஐடியா சொல்கிறேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இப்போ இந்த வீடியோவில் காட்டுற மாதிரியே இந்த மாதிரி நல்லா ட்ரா பண்ணி எடுத்துக்குங்க. ஸோ இதை வந்து நம்ம எதுக்கு யூஸ் பண்ண போகிறோம்னா, நம்ம வீட்டில் வெங்காயம், தக்காளி, இஞ்சி, பூண்டு, அதுக்கப்புறம் வந்து ஒரு சில கிச்சன் ஐட்டம்லாம் வந்து கிச்சன் கவுண்டர் டாப் மேலேயே வச்சுருப்போம். ஸோ அது எல்லாமே வந்து ஸ்டோர் பண்ணுறதுக்காக நான் வந்து இப்போ இந்த கேனை வந்து கட் பண்ணி எடுக்க போகிறேன். இப்போ வீடியோவில் காட்டுற மாதிரியே இந்த மாதிரி ஒரு ஸ்கெட்சோ இல்லைனா வந்து பெண்ணோ வச்சு இந்த மாதிரி ட்ரா பண்ணி எடுத்துக்குங்க. நல்லா இந்த மாதிரி ட்ரா பண்ணதுக்கப்புறம் வந்து அப்படியே கட் பண்ணி எடுத்துக்கங்க அந்த ஷேப்புக்கு. அவ்வளோதான், நம்மளுக்கு சூப்பராக ஒரு பேஸ்கெட் மாதிரி கிடச்சிச்சு பார்த்தீங்களா. இப்போ இதை வந்து நீங்கள் ஃப்ரிட்ஜுக்குள்ளேயும் வைக்கலாம், வெளியும் வைக்கலாம். ஸோ வெளியெல்லாம் வைக்கிறீங்க அப்படின்னா இந்த மாதிரி டிஷ்யூ பேப்பர் இல்லைனா வந்து காட்டன் கிளாத்தை என்ன இருந்தால் போட்டுக்குங்க. அதுக்கு மேலே வெங்காயம் இந்த மாதிரி கூட ஸ்டோர் பண்ணிக்கலாம். ஃப்ரிட்ஜுக்குள்ளெல்லாம் வைக்கிறீங்க அப்படின்னா வெஜிடபிள், தக்காளி இந்த மாதிரி கூட ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ரீயூஸ் ஐடியா இது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் சொன்ன எல்லா டிப்ஸுமே கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் இந்த வீடியோக்குமே ஒரு லைக் கொடுத்து புதுசாக பார்க்குறப்ப நம்மளோட சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான டிப்ஸ்லாம் நம்ம சேனலில் இருக்குது. உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும், செக் பண்ணி பார்த்துக்குங்க. இது வரைக்கும் இந்த சேனல் நிறைய பேர் சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க. சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ரொம்ப thanks சொல்லிக்கிறேன். Thank you for வாட்சிங்.